கார்த்திகை தீபத் திருநாளழகே அண்ணாமலையானே, திரு அண்ணாமலையானே, கருணை பொழியும் செம்மாமலையே அண்ணாமலையானே, திரு அண்ணாமலையானே.
வாழ்க வளமுடன். நாம் இப்போ திருக்கார்த்திகை தீப திருவிழா பற்றி பார்க்கலாம். இந்த கார்த்திகை தீபங்கிறது சங்க காலத்திலேயே கொண்டாடப்பட்டதுன்னு அகநானூறு போன்ற இலக்கிய நூலில் குறிப்பிட்டிருக்காங்க. அக்னி ரூபமாய் போற்றப்படும் சிவனுக்கும் அக்னியில் உதித்த ஆறுமுகனுக்கும் காக்கும் கடவுளான விஷ்ணுவுக்கும் உகந்த மாதம் இந்த கார்த்திகை மாதம். இந்த மாதத்தில் கார்த்திகை நட்சத்திரம் கூடிய பௌர்ணமி தினத்தன்னைக்கு கார்த்திகை தீபம் கொண்டாடப்படுகிறது. இந்த திருக்கார்த்திகை அன்னைக்கு தான் சிவபெருமான் பிரம்மா மகாவிஷ்ணு இருவருக்கும் ஜோதி பிழம்பா காட்சி தந்தார். பார்வதி தேவி தன்னோட கடும் தவத்தின் பலனாக கார்த்திகை மாதம் கார்த்திகை நட்சத்திரம் கூடிய பௌர்ணமி தினத்தில்தான் ஈசனின் இடப்பாகத்தை பெற்றார். அப்படி சிவன் அர்த்தநாரீஸ்வரராக காட்சி தந்த தலம்தான் திருவண்ணாமலை என்கிறது அருணாச்சல புராணம்.
அண்ணாமலை என் அரசே, உண்ணாமுலை பொன்னரசே.
முருகனுக்கு உகந்த நாள் இந்த திருக்கார்த்திகை.
கார்த்திகை மைந்தா கடம்பா கடம்பனை இடும்பனை அழித்த இனியவேல் முருகா.
முருகன் கோவில்களிலும் சிவத்தலங்களிலும் இந்த திருக்கார்த்திகை சிறப்பாக கொண்டாடப்படுகிறது. இதுபோல் பல சிறப்புகள் பெற்ற இத்திருக்கார்த்திகையின் பொழுது நாமும் நமது இல்லங்களில் விளக்கேற்றி இறை வழிபாடு செய்து இறையருள் பெறுவோம்.